மாகாண சபை தேர்தலில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை எதிர்கொள்வது எப்படி, அல்லது வர இருக்கின்ற மாகாண சபை தேர்தலில் ஏனைய கட்சிகளுக்கு மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எப்படி அந்த சிம்ம சொப்பனம் என்று சொல்லுவோம், எப்படி சிம்ம சொப்பனமாக இருக்க போகின்றார், எப்படி கடும் போட்டியாளராக இருக்க போறார் என்றதை பற்றி இந்த காணொலியில பார்க்க போறோம். நீங்க கேட்பீங்கள், மாகாண சபை தேர்தலா? அப்படி ஒரு தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படவே இல்லை, அதை பற்றி எந்த ஒரு பேச்சு மூச்சையும் காணையில. இப்பதான் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது, அதுக்கான சபைகளே இன்னுமே அமைக்கப்படையல. நீயா நானான்னு சொல்லி போட்டி போட்டு கொண்டிருக்கிறோம் எங்களுடைய கட்சிகள். அதுக்குள்ள வந்து நிறைய டீலுகள் வந்து மறைமுகமாக போய்கொண்டிருக்குது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலே இன்னும் ஒழுங்கான ஒரு முடிவுக்கு வராக்க முதல் மாகாண சபை தேர்தலை பற்றி என்ன பேச்சு என்று சொல்லி நீங்க கேட்பீங்களாக இருந்தால் அதுக்கு வந்து நான்கு காரணங்கள் இருக்குது. எனவே நாங்கள் இதை பற்றி கதைச்சே ஆகணும். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது போன்ற செய்திகளையும் ஆய்வுகளையும் தெரிந்து கொள்ள தமிழடியான் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னு சொன்னால் வாட்ஸ்அப் சேனலில் வந்து வீடியோ போட்ட உடனேயே உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும், உடனே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாட்ஸ்அப் சேனலினுடைய லிங்க் வந்து கீழே முதலாவது கொமெண்டில் போட்டு பின் பண்ணியிருக்கிறேன், உங்களுக்கு மேலேயே காட்டும். மாகாண சபை தேர்தலை பற்றி இப்போ கதைக்கிறதுக்கு நான்கு காரணங்கள் இருக்குன்னு சொன்னான். அந்த நான்கு காரணங்களில் முதலாவது காரணம் வந்து அரசாங்கம். ஏன்னு சொன்னால் அரசாங்கம் முதல்ல என்ன சொன்னவை என்று சொன்னால், இந்த வருஷம் மாகாண சபை தேர்தல் நாங்கள் வைக்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் எந்த நாளும் தேர்தலை வச்சு கொண்டு கேட்கல, தொடர்ந்து தேர்தல் வச்சு கொண்டு வந்தால் நாட்டினுடைய அபிவிருத்தியில வந்து கவனம் செலுத்த முடியாது. எனவே நாட்டில் வந்து நிறைய வேலைகள் இருக்குது, அதனால இந்த வருஷம் மாகாண சபை தேர்தல் வைக்க மாட்டோம் என்று சொல்லி அமைச்சர் நலிந்த ஜெயதிச அறிவிச்சிருந்தவர். எனவே அப்போ எங்களுக்கு விளங்கிச்சது எப்ப என்று சொன்னால் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்காக்க முதல் தான் இந்த அறிவிப்பை அரசாங்கம் விட்டது. அப்ப நாங்கள் எல்லாரும் நினைச்சோம், சரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடக்காது என்று சொல்லி. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அரசாங்கமே ஆலோசனை செய்து கொண்டு வருதாம், மாகாண சபை தேர்தலையும் சூட்டோட சூடா நடத்தி முடிப்போம் என்று சொல்லி. அதுக்கு பிரதானமான காரணம் உள்ளூராட்சி சபை தேர்தலில் அரசாங்கம் எதிர்பார்த்த வெற்றி அவர்களுக்கு கிடைக்கல, அவர்களுடைய வாக்கு சதவீதமும் குறைஞ்சிருக்குது. அதாவது நாடளாவிய ரீதியில வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சி தான் முதன்மை கட்சி, அதிகூடிய வாக்குகள் பெற்ற கட்சி, அதுல மாற்றம் இல்லை. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த அந்த டார்கெட் வந்து அடையப்படையல. அதோட முந்தைய எலெக்ஷன்ல பெற்றுக்கொண்ட வாக்குகளை விடவும் குறைவான வாக்குகள் பெற்றுக்கொண்டது அவைக்கு ஒரு பெரிய அப்செட்டை உருவாக்கி இருக்குது. எனவே இந்த சூட்டோட சூடாக இன்னும் செல்வாக்கு குறையாக்க முதல் அனுர அலை இன்னும் ஓயாக்க முதல் மாகாண சபை தேர்தலை நடத்தி முடிச்சிருவோம் என்று சொல்லி தங்களுக்குள்ள ஒரு விவாதம் நடத்தப்படுவதாக தகவல்கள் வந்துருக்குது. அதோட என்பிபி அரசாங்கம் வந்து மாகாண சபை தேர்தலை வந்து தாமதிச்சு கொண்டு போவினமாக இருந்தால், வார வருஷம் வெப்பம் அதுக்கு அடுத்த வருஷம் வெப்பம் என்று சொல்லி தாமதிப்பினமாக இருந்தால் அது அவைக்கு தான் ஆபத்தாக முடியும். ஏனென்று சொன்னால் அரசாங்கத்துக்கான அந்த செல்வாக்கு வந்து போக போக ஒரு நெகட்டிவான இதில் தான் போய்கொண்டிருக்கிறதாக எல்லா விதமான செய்திகளும் சொல்லுது, ஆய்வுகளும் சொல்லுது. அது அரசாங்கத்துக்கு நல்ல வடிவாகவே தெரியும். எனவே இயன்ற வரைக்கும் மாகாண சபை தேர்தலை வந்து வேகமாக வைப்பதற்கு தான் அவர்கள் ஆலோசனை செய்து வருவதாக சொல்லப்படுது. இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் வந்து இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக முதன்மை வேட்பாளராக மாகாண சபையினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக சுமந்திரன் களமிறங்குவார் என்று சொல்லி கிட்டடியில் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு முடிவொன்று எடுத்து அது வந்து பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை வந்து சுமந்திரன் மறுக்கவும் இல்லை. அந்த தகவலை வந்து கசிய விட்டிருக்கணும். ஏன் கசிய விட்டிருக்கணும் என்று சொன்னா இது வந்து ஒரு ஆழம் பார்க்கறதுக்காக, ஒரு தகவலை இப்படி கசிய விட்டு பார்ப்போம் என்ன நடக்குது என்று சொல்லி ஒரு ஆழம் பார்க்கறதுக்காக கூட இருக்கலாம். எனவே இலங்கை தமிழரசு கட்சியும் மாகாண சபை தேர்தலில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்குதுன்றது ரெண்டாவது முக்கியமான காரணம். மூன்றாவது காரணம், மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இப்பவே மாகாண சபைக்கான தன்னுடைய பிரச்சார பணிகளை வந்து ஆரம்பித்து விட்டார். அவர் சார்பாக இயங்கக்கூடிய ஏனைய அவருடைய ஆதரவு தளங்கள் வந்து ஏற்கனவே எப்பயோ ஆரம்பிச்சிட்டோம். மாகாண சபை தேர்தல் வந்தா அதுல அர்ச்சுனா தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. வடமாகாண சபையினுடைய முதலமைச்சர் அர்ச்சுனா தான், ஊசி கட்சி தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, அதுக்காக நாங்கள் கடுமையாக பாடுபடுவோம் என்று சொல்லி அர்ச்சுனாவினுடைய ஆதரவு தளங்கள் ஏற்கனவே பிரச்சார பணிகளை ஆரம்பிச்சிட்டோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களே வந்து வடமாகாண சபையில வந்து தான் வெற்றி பெற்றா என்னென்ன வேலைகள் செய்வன், எப்படியான திட்டங்களை வந்து முன்னெடுப்பேன், என்ன ஏதுன்னு சொல்லி அதற்கான பிரச்சார பணிகளை வந்து ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டார். இது மூன்றாவது காரணம். நாலாவது காரணம் வந்து இப்ப நடந்து முடிஞ்ச உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து எந்த சபையில எந்த கட்சி ஆட்சி அமைக்கிறது, யார் யாருக்கு விட்டு கொடுக்கிறது, யார் யாருக்கு பின்னால போறது, யார் யாருக்கு தலைமை தாங்கிறன்னு சொல்லி கடுமையான விவாதங்கள் போய்கொண்டிருக்கு தானே, டிஸ்கஷன் போய்கொண்டிருக்கு தானே. இதுல வந்து முக்கியமா கதைக்கப்படுற விஷயமே வந்து வரப்போற மாகாண சபை தேர்தல் நாம். ஏன்னு சொன்னா இப்ப வந்து கண்ணை மூடிக்கொண்டு ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா மாகாண சபை தேர்தல் வரைக்குள்ள கட்டாயம் அடிபட வேண்டி வரும், பிரிய வேண்டி வரும், அவைக்குள்ள வந்து முரண்பாடுகள் வரும். அது வந்து தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு விரக்தியை உருவாக்கும். யோசிச்சு பார்த்த மட்டும் சொன்னா ஒரு ரெண்டு அரசியல் கட்சிகள் ஒன்று சேர்ந்து அண்ணன் தம்பியாக ஒற்றுமையாக சேர்ந்து ஏதோ ஒரு சபையில ஆட்சி அமைக்கணும். யாழ் மாநகர சபையிலே வச்சுக்கொள்வோமே, அமைச்சு ஒரு கொஞ்ச நாள்ல வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு மாகாண சபை தேர்தல் அறிவிக்கப்பட்ட உதாரணத்துக்கு பேருந்து அந்த ரெண்டு கட்சிகளும் வந்து சண்டை பிடிச்சா எப்படி இருக்கும்? எங்களுக்கு வாக்கு போட்ட மக்களுக்கு எப்படி இருக்கும்? எனவே வந்து மக்களுக்கு அது அப்செட் ஆகும். எனவே இந்த முறை சபைகளை அமைக்கிறதுக்கான அந்த பேச்சுவார்த்தைகள்ல வந்து கூடுதலான விஷயம் மாகாண சபையை பற்றி தான் எல்லாரும் சிந்திக்கணுமாம்ன்றது நாலாவது முக்கியமான காரணம். எனவே எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஒரு மாகாண சபை தேர்தலுக்கான அந்த அத்திவாரம் வந்து போடப்படுது, அதுக்கான அந்த கரு வந்து உருவாகி வளர்ந்து கொண்டு வருது. எனவே மாகாண சபை தேர்தல் மிக விரைவில் நடக்கும் என எதிர்பார்க்கலாம். சரி, இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, வட மாகாணத்தில் என்ன நடக்கும்? வட மாகாணத்தினுடைய முதலமைச்சர் யார்? அதை கைப்பற்ற போறது யார்? ஏனென்று சொன்னா ஒரு மாகாண சபையினுடைய முதலமைச்சர் பதவி என்றது ஒரு சாதாரண பதவியே இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விடவும் அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து மேயரா வாரது, பிரதி மேயரா வாரது, இந்தந்த பதவிகள் எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமான ஒரு பதவி வந்து மாகாண சபை முதலமைச்சர் பதவி. ஏன்னு சொன்னால் அந்த மாகாணத்துக்கே அவர்தான் முதலமைச்சர், அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் அந்த மாகாணமே இருக்க போது. எனவே மிகவும் பொறுப்பு வாய்ந்த மிக முக்கியமான ஒரு பதவி அந்த பதவி. சரி, மாகாண சபை தேர்தலில் வட மாகாணத்தில் என்னதான் நடக்கும் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தல் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து எல்லா தமிழ் கட்சிகளினுடைய பிரதான எதிரியாக இருந்தது தேசிய மக்கள் சக்தி கட்சி. எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட பிரச்சாரம் வச்சவே எங்களுடைய பொது எதிரி வந்து என்பிபி, எனவே அவர்களை வந்து நாங்கள் வெல்ல விடக்கூடாது, அவர்களை வந்து சபைகளை வந்து கைப்பற்ற விடக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான பிரச்சாரங்கள் எல்லாம் செய்து கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே ஒன்று சேர்ந்து சேராமல் சேர்ந்து பிரச்சாரங்கள் எல்லாம் வச்சு அவர்களுடைய அந்த இலக்கை வந்து அவர்கள் அடைஞ்சிட்டோம். இருந்தாலும் என்பிபி ரெண்டாவது இடத்துல இருக்குது, அதை நாங்கள் மறக்கக்கூடாது. இங்கே வந்து தமிழ் கட்சிகளுக்கு இடையில வந்து ஒரு விதமான ஒற்றுமை இருந்தது, பொது எதிரி என்பிபி இருந்தது. ஆனால் இந்த சுச்சுவேஷன் அங்கே இருக்காது, அங்கே கடைசி வரைக்கும் அப்படி இருக்காது. அங்கே வந்து பொது எதிரி என்பிபி கிடையாது. வட மாகாணத்தில் மாகாண சபை தேர்தலில் வந்து என்பிபியை விழுத்தோணும் என்பிபியை வெல்லோணும் என்று சொல்லி எந்த ஒரு தமிழ் கட்சியும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் என்பிபிக்கான வாய்ப்பு வந்து மிக மிக குறைவாக இருக்குது. இதை கேட்டு என்பிபியினுடைய ஆதரவாளர்கள் சில வேளை கோவிக்கலாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னு சொன்னால், வட மாகாண சபை தேர்தலில் வந்து என்பிபியினுடைய தாக்கம் வந்து அவ்வளோ பெருசாக இருக்காது. அதுக்குரிய பிரதானமான காரணம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் அவரை சுத்தவர் இருக்கிற ஆட்களும் தான். அவர்களால் வந்து தந்த தமிழ் தேசிய கட்சிகள் நடத்துகின்ற பிரச்சாரத்தை வந்து எதிர்கொள்ள முடியாது. இவர்கள் வைக்கிற பிரச்சாரத்துக்கு எதிர் பிரச்சாரம் வைக்கிற அந்த கெப்பாசிட்டி வந்து அவைக்கு கிடையாது. இதில் வந்து மறைக்கிறதுக்கோ மறுக்கிறதுக்கோ எதுவுமே இல்லை. ஒருவேளை வந்து என்பிபி கட்சி வந்து வேறு ஆட்களை கொண்டு வந்து களத்தில் இறக்கி வேறு விதமான பிரச்சார யுக்திகள் எல்லாம் மேற்கொண்டு அரசாங்கத்தினுடைய வேறு விதமான திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து அறிவித்து ஏதாவது செய்தாலே ஒழிய, எனவே அப்படி செய்தாலுமே கூட அதை வந்து தமிழ் கட்சிகள் வந்து சிம்பிளாக முறியடிப்பினம் சிம்பிளாக முறியடிப்பினம். ஏன்னு சொன்னால் இந்த பிரச்சார யுத்தம் என்று வரும்போது இந்த பிரச்சார யுத்தத்தில் எப்போவுமே வந்து தமிழ் கட்சிகள்லாம் மேலோங்கி இருக்கும். ஏன்னு சொன்னால் வட மாகாணத்தில் பிரச்சாரம் வைக்கிறதுக்கு அவையிட்ட வந்து நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. எனவே அதை வச்சு வச்சு அவர்கள் நல்ல விதமாக பிரச்சாரம் வைப்பார்கள். எனவே மாகாண சபை தேர்தலில் வட மாகாணத்தில் என்பிபி வந்து ஏனைய தமிழ் கட்சிகளினுடைய பொது எதிரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. மாறாக ஒவ்வொரு தமிழ் கட்சிகளுக்கும் இடையில தான் அடிபாடு வரும், அவர்களுக்கு இடையில தான் வந்து முட்டுப்பாடும் மோதலும் வரும். பிரச்சார யுத்தங்கள் வந்து அவர்களுக்கு இடையில தான் நடக்குமே ஒழிய அங்க வந்து என்பிபி வந்து பெரிய பங்கு வகிக்காது. இது இப்போதைக்கு இருக்கிற நிலைமை. நிலைமை வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்ப மாகாண சபை தேர்தலில் வட மாகாணத்துல துருத்தி கொண்டு மேலே தெரிய போறதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தமிழ் கட்சிகள் வந்து தாராளமாக நல்ல விதமான பிரச்சாரங்கள் வைப்பினம் என்று சொல்லி. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அதை விட பத்து மடங்கு பிரச்சாரம் வைப்பார். பயங்கரமாக பிரச்சாரம் வச்சு எல்லா விதமான விஷயங்களையும் வந்து வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லி மிக கடுமையான ஒரு போட்டியாளராக மாகாண சபை தேர்தலில் வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் களமிறங்குவார். அப்ப இங்க ஒரு கேள்வி ஒன்று இருக்கு என்னன்னு சொன்னா, உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஊசி கட்சி போட்டி போட்ட இடங்கள்ல அவர்கள் வெற்றி பெறலத்தானே, எனவே அவர்களுக்கான செல்வாக்கு வந்து குறைஞ்சிட்டுது, டாக்டர் அர்ச்சுனாவுக்கான செல்வாக்கு வந்து குறைஞ்சிட்டு என்று சொல்லி ஒரு சில பிரச்சாரங்கள் வந்து வைக்கப்படுது. ஆனா அதுல வந்து உண்மை இல்லை. உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து அர்ச்சுனாவுக்கான தேர்தலே கிடையாது. அர்ச்சுனா அதுல வந்து பெரிய அளவில் கவனம் செலுத்தவும் இல்லை. அது வந்து சும்மா போற போக்கில் அப்படியே தேர்தலில் விண்ணப்பிச்சு தேர்தலில் போட்டி போட்டதை ஒழிய அதில் வந்து முழு மூச்சாக செயல்படலை. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு தேர்தலில் வந்து அர்ச்சுனா நேரடியாக களத்தில் குதிக்கிறதுக்கும் அர்ச்சுனா சார்பாக இன்னும் நாலு பேர் களத்தில் குதிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வித்தியாசம் என்னன்றது மாகாண சபை தேர்தலில் எங்களுக்கு தெரிய வரும். எனவே மாகாண சபை தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு போட்டியாளராக மிகப்பெரிய துருத்தி கொண்டு தெரிய போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள்தான். அவரை வந்து ஏனைய கட்சிகள் எப்படி சமாளிக்க போகின்றன, எப்படி எதிர்கொள்ளப் போகின்றன. எனவே மாகாண சபை தேர்தல் அறிவிக்கப்படும் போது வட மாகாணத்தில் வந்து மிக பெரும் அதிர்வு சத்தங்கள் எல்லாம் கேட்கும், கடுமையான போட்டியும் கடுமையான பிரச்சாரங்களும் இருக்கும். அதுக்கான அத்திவாரங்கள் எல்லாம் இப்போ நாலு முனையால் போடப்பட்டு கொண்டே வருது. எனவே இந்த காணொளி வந்து ஒரு தொடக்க கட்ட ஆரம்ப கட்ட காணொளி மட்டும்தான். இன்னும் போக போக நிறைய தகவல்கள் தெரிய வரும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. பெரும்பாலும் இந்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே உள்வீட்டு செய்திகள் எல்லாம் சொல்லுது. பொறுத்திருந்து பார்ப்போம்.